இது மாதிரி நம்ம துண்டுகளாக நம்ம நறுக்கிப்போம். நம்மளுக்கு ஏற்ற ஸ்லைஸ், அதாவது எண்ணெய் நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதை மாதிரி நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்குங்க. எல்லாத்தையும் நறுக்கி நம்ம எண்ணெயை காய வச்சு அதில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ண லட்டு தயாராகிடுச்சு. இதை நம்ம உருட்டி அழகாக வச்சிட்டோம். எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட இருபது லட்டு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லட்டை நம்ம வீட்டிலே செஞ்சு சிறப்பாக சாப்பிட்லாம். நல்லாயிருக்கு. குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம வீட்டுக்கும் சாப்பிட வாங்க friends. Thank you friends, thank you farmers, thank you so much. Hello friends, good afternoon friends. Friends, கடலப்பருப்பில் எப்படி நம்ம லட்டு செஞ்சு மாவை அரைச்சி லட்டு செய்கிறோம் அப்படின்ட்டு நாமளே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிங்கிளாகவே செஞ்சிடலாம். ஈவினிங் வந்து நம்ம வீட்டு செல்லங்களுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியாக நம்ம விரும்பின மாதிரி ஆயில் அதிகம் இல்லாமல் சு சுகர் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு போட்டு ஃப்ரெஷ்ஷான லட்டு செஞ்சு கொடுக்கறது சாப்பிட்றது எப்படின்னு நம்ம வீட்டில் நான் செய்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நான் ஒன்று ஒன்றா செய்ய செய்ய சொல்லிக்கினே இருக்கேன். இது கடலப்பருப்பு நான் ஒரு ஒரு டம்ளரு இதில் எடுத்து ஊற வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம மசியை கொஞ்சம் அரைச்சி எடுத்து இந்த அளவு அரைச்சி எடுத்ததும் இதை வந்து நம்ம ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவியும் வைக்கலாம், எண்ணெய் தடவாமலும் வைக்கலாம். இட்லி தட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எடுத்து வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம். நிறைய பேர் அப்படியே ராவாகவே எண்ணெயில் போடுவாங்க, அது நமக்கு நல்லா இருக்காது. இது மாதிரி இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வேக வச்சு போடும்போது நமக்கு நிறையா எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி இட்லி பானையில் இட்லி தட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இட்லி போல் வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நம்ம அந்த அரைச்ச கடலை மாவை இதை மாதிரி வேக வச்சிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் தேவையான அளவு வெந்திருக்கு. நம்ம இப்போ இதை தனியாக எடுத்து ஃபேன் காற்றுல ஆற வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வேக வச்சதை ஆற வச்சு இது மாதிரி எடுத்துட்டேன். எடுத்ததை நம்ம தனியாக கொஞ்சம் சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ண போகிறோம். இதை சின்ன சின்ன பீஸுகளாக நம்ம கட் பண்ணி எண்ணெயில் பொரிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம வெட்டி வச்சுக்கிட்டு பக்கத்தில் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாம். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றியும் செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செஞ்சால் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு இதில் நம்ம முந்திரி பருப்பை போட்டு பொரிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லட்டுக்கு தேவையான முந்திரி பருப்பை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம் கொஞ்சம் பொன்னிறமாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முந்திரி எடுத்துட்டோம். அதுக்கடுத்து திராட்சையும் நம்ம தேவையான அளவு போட்டு சின்ன சின்ன பலூன்ஸ் மாதிரி ஆகிறத ஆனதும் இதையை நம்ம தனியாக முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இதை நான் இது கூட தனியாக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதில் நான் நம்ம வச்சுருக்க இந்த துண்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். நம்ம ஆயிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்க்கறது நல்லது. நிறைய எண்ணெய் ஊற்றினா ஒரே தடவையில் போட்டு எடுக்கலாம். நம்மகிட்ட கம்மியாக எண்ணெய் இருக்குது, நம்ம கம்மியாக செலவு பண்ணணும்னு நினச்சோம்னா, அதாவது எல்லா எண்ணெய் எண்ணெயும் வீணாக்கிடாமல் நம்ம இதை மாதிரி செய்யறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்கிறோம்னா ஓகே. ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம பொரித்து எடுக்கலாம். இதை மாதிரி நம்ம கொஞ்சம் முருவலாக, அதாவது பூந்தி செய்யாமல் தண்ணியில் கரைச்சி பூந்தி அதை போட்டு ஜால் சின்ன சின்ன சந்தில் போட்டு அதை தட்டி விடுவாங்க பாருங்கள், அதை மாதிரி செய்யாமல் இது மாதிரியும் நம்ம செஞ்சு லட்டை நம்ம வீட்டில் சுவைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இது எல்லாத்தையும் பொன்னிறமாக பொரித்து எடுக்க போகிறேன். அப்படியே கூடயே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணினே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா துண்டுகளையும் பொன்னிறமாக பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொரித்து எடுத்த துண்டுகளை நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் போட்டு அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி பல்ஸாக பண்ண போகிறோம். இதை நான் பொரித்து எடுத்துட்டேன். இதை கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஞ்சம் சர்க்கரையை ஏலக்காய் போடுறதுக்கு மிக்சியில் போட்டுப்போம். இது சிலருக்கு வந்து தட்டி போடுவாங்க, அவங்களுக்கு பிடிக்கும். நம்ம பிள்ளைங்க சில பேருக்கு ஏலக்காய் வாயில் பட்டதுன்னா க பிடிக்கலன்னுவாங்க. நம்ம ஃபுல்லாக இதை மிக்சியில் அரைச்சி மாவாக்கிடுவோம். இது ரெண்டு கிராம்பு நான் எண்ணெயில் பொரித்து போட்டிருக்கேன். அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக தெரியும். நான் எண்ணெயில் பொரித்து இதை போட்டு இதை ஃபுல்லாக பவுட்ராக்கி நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். அப்புறம் இது வந்து நம்ம இதை தான் நான் இப்படி பல்ஸ் மோடில் அந்த க்யூப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, துண்டுகள் பொரித்து எடுத்த துண்டுகள், அதை இது மாதிரி நான் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் இதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு சர்க்கரை பாவை செய்ய ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சர்க்கரை பாகுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட இந்த அளவு டம்ளர் இருக்கு இல்லையா, ஊற வச்சுருந்தோம் கடலப்பருப்பு, இதில் நாங்கள் நம் நமக்கு எங்கள் நம்ம வீட்டுக்கு நார்மலாக தேவைப்படுறது ஒன்றரை டம்ளர் சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன் பாகுக்கு. இதில் அதே டம்ளர் அளவில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம சிம்பிள் ஃப்ளேமில் அதை பாகாக மாற்றணும். ரொம்ப ஓவர் குக் பண்ணி கம்பி பதம்லாம் வராமல் ஒரு ஒரு கம்பி பதம் தான் நம்ம பண்ண போகிறோம். அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம ஏலக்காய் பவுட்ரு தான், வேறு எந்த கசண்டும் இல்லை. கிராம்பு ஏலக்காய் பவுட்ரு தான். இந்த ஓரங்கிறதுக்கு நீங்கள் உள்ளே சுழட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கம்பி பதம் நான் உங்ககிட்ட சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அது ரெடி ஆகிடும். அதனால் இது ஒரு கம்பி பதம். இப்போ நான் இதில் நம்ம வச்சுருக்கிற இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் இதில் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃப்ளேமில் ஃப்ளேமை கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு கூட அதுக்கப்புறமா அதிகப்படுத்திங்க. சில பேர் ஒரு சிட்டிகை உப்பு போடுவாங்க, அந்த டேஸ்ட்டு சில பேருக்கு ஸ்வீட்டோடு சாப்பிடும்போது பிடிக்காது. நான் போடலை. இதை நம்ம இப்படியே பரட்டி எடுப்போம். இந்த நேரத்தில் நம்ம நெய் சேர்க்கணுன்னா நல்லா திரண்டு வரும்போது கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி எடுத்து லட்டு பிடிச்சோம்னா நெய் வாசனை நல்லா மேலோட்டமாக நல்லா தெரியும். முழுக்க முழுக்க நெய்யிலே செய்யணும்னு நமக்கு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது ஓவராக நமக்கு ஒரு கலோரிஸ் கொடுத்துரும் நெய். எந்த ஃபுட் கலர்ஸும் நான் சேர்க்கலை, அப்படியே டைரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வேணும்னா இதை மாதிரி திரண்டு வரும்போது உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் வேணும்னா நம்ம இப்போது நெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக அந்த மாதிரி கொஞ்சம் நெய் சேர்க்கறது நமக்கு ஒரு லட்டு ஒரு ஃப்ளேவரு வாசனை எல்லாம் கொடுக்கும். அதிகமாக சேர்க்காம ஒரு ஸ்பூன் நெய்யை மெல்ட் பண்ணி இது மாதிரி போடுங்க.
இது கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, நல்லா கெட்டி போடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முன்னாடியே பொரிச்சு வச்ச முந்திரி திராட்சையெல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இதுதான் ஃபைனலு. நம்ம இப்போ உருண்டை பிடிக்க கொஞ்சம் கெட்டித்தன்மையை மட்டும் அப்படியே இதில் பார்த்து பார்த்து பரட்டி எடுத்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு கொஞ்சம் ஆற வைக்கணும். ஃபேன் கீழே கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போதே நம்ம லட்டு பிடிக்க போகிறோம். இதை அடுப்புக்கிட்ட இருந்தில்ல நம்ம ஃபேன் கீழே போய் உக்காந்து செய்ய போகிறோம். நமக்கு இந்த மாதிரி லட்டு பிடிக்கிற அளவுக்கு ஒரு உங்களுக்கு தெரியும், உருண்டை பிடிக்கிற அளவுக்கு உப்புமா அளவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்தி லட்டு தூக்கிட்டு ஃபேன் கிட்ட போய் ஆற வைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நமக்கு ஓரளவுக்கு ஆறி போச்சு, எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. நமக்கு கை பொறுக்கிற அளவு திட்டம் உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்த திட்டத்தில் கொஞ்சம் சூடு இருக்கும்போது நம்ம இப்படி அழகாக இப்படி பிடிச்சிருவோம். பிடிச்சி பிடிச்சி உடனே வச்சிடணும். இதை பசங்களை கூப்பிட்டு நம்ம பிடிக்க சொன்னால் ரொம்ப ஜாலியாக செய்வாங்க. இருந்தாலும் நம்ம நிறையா செய்யும்போது அவங்கள கூப்பிட்டுக்கலாம். இப்போ கம்மியாக செய்கிறதுனால நம்மளே செஞ்சு அவங்களுக்கு வந்ததும் கொடுக்க போகிறோம். இப்படி எல்லாத்தையும் நம்ம கை சூடு பொறுக்கும், நமக்கு அந்த அளவுக்கு சுடாது. அந்த லெவலில் நம்ம அழுத்தி பிடிச்சிருவோம். இது வந்து சத சதன்னு அந்த ஆயிலு எல்லாம் போட்டு நமக்கு ஒரு அசௌகரியத்தை கொடுக்குற மாதிரியான லட்டு கிடையாது. இது நமக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்டு, நமக்கு ஏற்ற மாதிரி ஆயில் கம்மியாக எல்லாமே நாம் செஞ்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான லட்டு பிள்ளைங்களுக்காகவும் நமக்காகவும். எனக்கு மொத்தம் எத்தனை லட்டு வரும்னு தெரியல, நான் உங்களுக்கு கடைசியாக சொல்லிடுறேன். இதே போல் நீங்கள் அழகழகாக பிடிச்சி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாத்தையும் பிடிச்சிடுறேன்.